eyetamil டிவியின் டிராவல் வித் சினிமா நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைக்கும் நிறைய சூப்பரான சினிமா தகவல்களோடு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். லோகேஷ் கனகராஜுடைய இயக்கத்துல நிறைய திரைப்படங்கள் பார்த்திருக்கோம். மாநகரத்துல தொடங்கிய லியோ, கைதி, விக்ரம் இப்படின்னு சொல்லி பல திரைப்படங்கள் வெளியாகி இருந்தது. அடுத்ததான் வந்து இவருடைய இயக்கத்துல கூலி திரைப்படம் உருவாகிட்டு வருது. இந்த திரைப்படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நடிச்சிருக்காரு. திரைப்படமும் கூட ஆகஸ்ட் மாதம் வந்து திரைக்கும் வர இருக்கு. அடுத்ததான் இவருடைய ஒரு தயாரிப்புல பென்ஸ் திரைப்படம் உருவாயிட்டு வருது. பாக்கியராஜ் கண்ணன் இயக்கக்கூடிய இந்த திரைப்படத்துல ராகவா லாரன்ஸ் வந்து நடிக்கிறாரு. அதாவது பாக்கியராஜ் கண்ணன் வந்து இதுக்கு முன்னாடி வந்து சுல்தான், ரெமோ இந்த மாதிரியான சூப்பரான திரைப்படங்கள்லாம் தந்திருக்காரு. அதனால இந்த ஒரு திரைப்படமும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படமா இருக்கு. இந்த திரைப்படத்துல மாதவனும் நிவின் பாலி இவங்க இருவரும் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. படத்துல யார் வில்லனோ அவங்களுடைய போஸ்டரை வந்து நாங்க பகிர போறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்ப எல்லோருமே அந்த வில்லன் யாரா இருப்பாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அநேகமா வந்து நிவின் பாலியா தான் இருக்கும் இந்த திரைப்படத்துல வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. யார் என்ன அப்படின்றது படத்தினுடைய போஸ்டரை பகிர்ந்த பிறகுதான் நமக்கு தெரியும். சரி, பார்க்கலாம் இந்த ஒரு திரைப்படம் எப்படி வரப்போகுதுன்றத. tamil சினிமால வெண்ணிலா கபடி குழு திரைப்படம் மூலமா நடிகரா அறிமுகமானவர் தான் நடிகர் விஷ்ணு விஷால். இவர் அதற்கடுத்து முண்டாசுப்பட்டி, ராட்சசன் இந்த மாதிரியான திரைப்படங்கள் எல்லாமே நடிச்சிருந்தாரு. நீர்ப்பறவை இந்த திரைப்படம்ல மக்களுக்கு வந்து ஒரு பிடித்த திரைப்படமா மாறி இருந்தது. இதற்கு அடுத்து இப்போ வந்து இவர் அடுத்ததா யாரோட இணைந்து நடிக்க போறாரு என்ற ஒரு கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. இவர் ஆரியன்ற ஒரு திரைப்படத்திலையும் ஒரு மாம்பழ சீசன் அந்த திரைப்படத்திலையும் ஆரியன் திரைப்படத்திலையும் இவர் வந்து நடிச்சிட்டு வராரு. அடுத்த கட்டமா முண்டாசுப்பட்டி, ராட்சசன் இந்த திரைப்படங்களை இயக்கிய இயக்குனர் ராம்குமாருடைய இயக்கத்துல அடுத்ததான் ஒரு புதிய திரைப்படத்துல நடிக்க இருக்காரு. இந்த திரைப்படத்துல கதாநாயகியை யார் நடிக்கிறாங்கன்னா பிரேமலு திரைப்பட புகழ் மமிதா தான் நடிக்கிறாங்க. சரி, இந்த ஒரு திரைப்படம் அதாவது ராம்குமாரும் விஷ்ணு விஷாலும் இணைகிற ஒரு மூன்றாவது திரைப்படமா இந்த திரைப்படம் இருக்குன்னு சொல்லலாம். நடிகர் சூர்யாவுடைய நடிப்புல அண்மையில வெளியான திரைப்படம் தான் ரெட்ரோ திரைப்படம். இந்த திரைப்படத்தை தொடர்ந்து அடுத்ததான் ஆர்ஜி பாலாஜியுடைய இயக்கத்துல அவருடைய 45வது திரைப்படத்தில் நடிக்கிறாரு. இந்த திரைப்படத்துல சூர்யாவோடு இணைந்து த்ரிஷாவும் நடிக்கிறாங்க. இந்த ஒரு திரைப்படம் வந்து நீதிமன்ற வழக்கை கதைக்களமா கொண்டு உருவாகக்கூடிய ஒரு திரைப்படமா இருக்கு. இந்த படத்துல வந்து நம்ம சூர்யா வந்து ரெட்டை வேடத்துல நடிக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து ஒரு கேரக்டர் வந்து இவர் வந்து லாயரா நடிக்கிறாருன்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. படத்துக்கு யார் இசையமைக்கிறாங்கன்னா சாய் அபியங்கர் தான் இந்த படத்துக்கு இசையமைக்கிறாரு. அதுவும் இந்த படத்துடைய இசைப்பணிகள் எல்லாமே தீவிரமா நடைபெற்றுட்டு வர்றதோட த்ரிஷாவுடைய காட்சிகள் எல்லாமே இந்த படத்துல முடிவடைஞ்சிருக்கா சொல்லியிருக்காங்க. அடுத்த வாரத்துல சூர்யாவுடைய போர்ஷன் எல்லாமே முடிவடைஞ்சிரும்னு சொல்றாங்க.
படத்தை வந்து படத்தினுடைய போஸ்டர் நாங்க ஜூன் மாதத்துல வெளியிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு திரைப்படத்தை எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆர்ஜி பாலாஜி வந்து ஒரு சிறந்த நடிகராகவும் ஒரு சிறந்த இயக்குனராகவும் இருக்காருன்னு சொல்லலாம். அவருடைய இயக்கத்துல தான் மூக்குத்தி அம்மன் திரைப்படம் உருவாகி இருந்தது. இவருடைய திரைப்படங்கள் நிறைய திரைப்படங்கள் நம்ம பார்த்திருக்கோம். நானும் ரவுடி தான் திரைப்படம், அதே மாதிரி சொர்க்கவாசல் திரைப்படம், இந்த மாதிரி திரைப்படங்களை வந்து சொல்லலாம். இவர் இப்போ அடுத்ததா சூர்யாவை வச்சு இயக்குறாரு அப்படின்றப்ப வந்து அந்த ஒரு திரைப்படம் நல்ல ஒரு திரைப்படமா தான் இருக்கும், ஒரு சிறந்த கதைக்களமா தான் இருக்கும்னு எல்லோருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம சூர்யாவோட ஜோடி சேர்ந்திருக்காங்க த்ரிஷா. அதனால பெரிய அளவான எதிர்பார்ப்புக்குரிய ஒரு திரைப்படமா சூர்யாவுடைய 45வது திரைப்படம் அமையுது. நடிகர் அமீர்கான் சித்தாரே ஜமீன் பர் அப்படின்ற ஒரு திரைப்படத்துல நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்துல வந்து நடிகை ஜெனிலியா வந்து ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. அடுத்த கட்டமா என்ன மாதிரியான திரைப்படம் தரப்போறாரு அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போட இருக்கும்போது அமீர்கான் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதாவது இவருடைய கனவு திரைப்படமான மகாபாரதம் வந்து இதுதான் இறுதி திரைப்படமா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து இது ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அமீர்கான் வந்து என்னது மகாபாரதம் இறுதி திரைப்படம்னு சொல்றாரேன்ற மாதிரி மகாபாரதம் வந்து இவருடைய கனவு திரைப்படமா இருக்கு. அதனால இந்த திரைப்படம், அதாவது இப்ப இவர் நடிச்சு முடிச்சிருக்க திரைப்படம் ஜூன் மாதத்துல வந்து வெளியாக இருக்கிறதால இந்த திரைப்படத்தினுடைய பணிகள்லாம் நிறைவு பெற்ற பிறகு அடுத்த கட்டமா வந்து மகாபாரதம் திரைப்படத்தை வந்து எடுக்கலாம் என்ற ஒரு திட்டத்துல இருக்காரு. அந்த திரைப்படம் வந்து நிறைவடைஞ்ச பிறகு அதுக்கு பிறகு எதுவும் எடுக்கணும்னு தோணுனா வந்து எடுக்கலாம், ஆனா அப்படி ஒரு நிலை வராதோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. அமீர்கானுடைய கனவு திரைப்படமா உருவாகக்கூடியது இந்த மகாபாரதம். என்னதான் இப்போ வந்து அடுத்தடுத்து திரைப்படங்கள் வெளியானாலுமே கூட இந்த 80-90கள்ல வெளியான திரைப்படங்கள் மீது வந்து நமக்கு ஒரு அதீத ஆர்வம் இருக்கும்னு சொல்லலாம். 1989ஆம் ஆண்டு கங்கை அமரனுடைய இயக்கத்துல ராமராஜன் கனகாவுடைய நடிப்புல உருவாகியிருந்த திரைப்படம் தான் கரகாட்டக்காரன். இந்த திரைப்படத்துக்கு இசையமைச்சிருந்தாரு நம்முடைய இளையராஜா. படத்தினுடைய பாடல்கள்லாம் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்ததுன்னே சொல்லலாம். இந்த படத்துல நம்ம கவுண்டமணி, கோவை சரளா, செந்தில் இவங்க மூவருமே வந்து நடிச்சிருப்பாங்க. சண்முக சுந்தரம் வந்து நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல இடம்பெற்ற அந்த வாழைப்பழ காமெடியா இருக்கலாம், சொப்பன சுந்தரி காமெடியா இருக்கலாம், இதெல்லாம் வந்து இப்போ வரைக்குமே வந்து பேசப்பட்டுட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்த படத்தினுடைய பாடல்களான ஊரு விட்டு ஊரு வந்து, இந்த மண், குடகுமலை, இதன் இந்த பாடல்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் ரசிகர்களால கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பாடல்கள்னு சொல்லலாம். இந்த திரைப்படம் திரைக்கு வந்து 36 வருடங்கள் ஆகியிருக்கு. அதாவது இந்த கரகாட்டன் திரைப்படம் 35 லட்சம் பட்ஜெட்ல உருவாகியிருந்த இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட 465 நாட்களுக்கு மேல ஓடி 5 கோடி ரூபாய் வசூலித்து சாதனை படைத்த ஒரு திரைப்படமா இருக்கு. இந்த திரைப்படத்தை வந்து இரண்டாம் பாகத்தை எடுக்கலாம் அப்படின்றத வந்து கடந்த வருடம் வந்து நம்முடைய கங்கை அமரன் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா ராமராஜனுக்கு அதுல வந்து பெரிய அளவா ஈடுபாடுல இரண்டாம் பாகம்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அநேகமா இவர் வந்து சந்திரமுகி திரைப்படத்துடைய இந்தியன் திரைப்படத்துடைய நிலையையும் பார்த்துட்டு வந்து இந்த ஒரு முடிவுக்கு வந்திருப்பாரா இருக்கும். இளையராஜா அவர்களுடைய பர்த்டே முன்னிட்டு அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு என்ன சொல்லியிருந்தாருன்னா, வருகின்ற 16ஆம் திகதி வந்து இந்த திரைப்படம் வந்து திரைக்கு வந்த நாள், அதனால 36வது பிறந்த நாள் வந்து இந்த கரகாட்டன் திரைப்படம் வந்து கொண்டாடுது. அதனால அன்றைக்கு வந்து இந்த திரைப்படத்தை வந்து நாங்க ரீ ரிலீஸ் செய்ய இருக்கோம்ன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அநேகமா கரகாட்டக்காரன் திரைப்படம்லாம் திரைக்கு வந்தா நிறைய பேர் வந்து விரும்பி பார்க்கக்கூடியதா இருக்கும். அந்த திரைப்படத்தினுடைய கதைக்களமா இருக்கலாம், அந்த திரைப்படத்துடைய பாடல்களா இருக்கலாம். இப்போல அந்த பாடல்கள் எப்போதுமே வந்து நம்ம கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான பாடல்னு சொல்லலாம். tamil சினிமால அடுத்ததா எதிர்பார்க்கக்கூடிய திரைப்படமா இருக்குது நம்ம தளபதியுடைய ஜனநாயகன் திரைப்படம். இந்த திரைப்படத்தை வினோத் அவர்கள் வந்து இயக்குறாரு. படத்துல நம்ம பூஜா ஹெக்டே, மமிதா, நரேன், பிரியாமணி இவங்க எல்லோருமே வந்து நடிக்கிறாங்க. இந்த படம் வந்து தளபதியுடைய இறுதி திரைப்படம்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு பிறகு வந்து முழு நேரமா அரசியல்லையே வந்து ஈடுபட போறாரு. இது வந்து இறுதி படம்னு சொல்லும்போது தளபதி ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம tamil சினிமாவை நேசிக்கிற அத்தனை ரசிகர்களுக்குமே இது ஒரு பெரிய பெரும் கவலைன்னு தான் சொல்லலாம். சரி, இந்த திரைப்படம் வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி திரைக்கும் வர இருக்கு. இந்த திரைப்படத்தினுடைய பணிகள் எல்லாமே நடைபெற்றுட்டு வருது. அண்மையில கொடைக்கானல்ல வந்து இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு எல்லாமே நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்தினுடைய டீசரை வந்து வருகின்ற 22ஆம் தேதி நம்ம தளபதியுடைய பர்த்டே முன்னிட்டு வந்து வெளியிடுறதுக்கும் தீர்மானிச்சிருக்காங்க. இன்றைக்கும் நிறைய சூப்பரான சினிமா தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இதே மாதிரி மற்றும் ஒரு டிராவல் வித் சினிமா நிகழ்ச்சியில இன்னும் ஏராளமான சினிமா தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ரீனோ.